இந்த சைட்டை பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சென்டிமெண்டான சைட். நான் ஃபீல்டுக்கு வர்றப்ப இந்த சைட்டு எல்லாம் அப்ப சொல்லுவாங்க சீனியர்ஸ் எல்லாம், புட்லூர் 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 அப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு. அந்த புட்லூர்ல இப்ப நம்ம சைட்டு போட்டிருக்கோம். ரொம்ப சைட்டு ப்ரீ லான்ச்சுக்கு முன்னாடியே புக்கான சைட்டு முன்னாடி புட்லூர் போட்டப்ப அது நியர் பையே போட்டிருக்கோம். ஸோ எதுக்கு சொல்றேன்னா இந்த சைட் எப்படி வந்துச்சுங்கிறத பாத்துக்குங்க. நானும் பெரியப்பாவும் சைட்டுக்கு நிறைய போறோம். நைட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கு எந்த பிசினஸ் நோக்கம் கிடையாது. அன்னைக்கு எனக்கு லேண்ட் ஓனரை எனக்கு கொடுத்தாங்க, நிறைய உதவுனாங்க. அவங்கள போய் பார்க்கணும், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்கு நைட் 8 மணிக்கு போய் அப்படி போய் ஒரு உணவு ரீதியா பார்க்க போய் தான் அவ்வளவு நாள் கழிச்சும் 20 வருஷம் கழிச்சும் பெரியப்பா அதை விடல. பிசினஸ் நோக்கம் கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படியெல்லாம் வச்சா வியாபாரம் நடக்குது, வியாபார நோக்கத்துக்கு மட்டும் இல்லாம அதை தாண்டி எனக்கு அன்னைக்கு கொடுத்தாங்க, அவ்வளவு உதவுனா அவங்கள போய் பார்க்கணும்டா அசோக்குன்னு சொல்லி அழைச்சிட்டு போனப்பதான் இந்த நிகழ்வு நினைச்சு ஒவ்வொரு வியாபாரமும் வியாபாரத்தை தாண்டி வேற விஷயத்த பண்ணணும், அப்பதான் லாங் டைமா பண்ண முடியும். அதனாலதான் தனியே நிக்குது. அதனாலதான் பெரியப்பா இந்த அளவு பிசினஸ இவ்வளவு அளவு பண்றதுக்கு காரணம் இதுதான். எந்த லேண்ட் ஓனரும் தேடி டைமிங் கொடுக்கறதுல இருந்து ஏன் கொடுக்குறாங்கன்னா அன்னைக்கு வியாபாரம் நினைச்சு அன்னையோட கிடையாது. அந்த ரிலேஷன்ஷிப் பிசினஸ் நடக்கல அன்னைக்கு நடந்தது நினைச்சு பார்த்து பண்றோம்ல, அதுதான் தனியோட வெற்றி, அதுதான் நம்மளோட வெற்றி. அந்த வெற்றியை நீங்க எல்லாமே பண்ணணுங்கிறதா உங்களோட ஆசை. நீ உங்களோட கஸ்டமர்ட்டையும் உங்களோட மார்க்கெட்டையும் எந்த ஒரு தருணத்தையும் விடாம உங்கள்ட்ட ரிலேஷன்ஷிப் வைங்க, பிசினஸ் அட்டகாசமா நடக்கும். நன்றி, மகிழ்ச்சி.